காசாவை பொறுத்த வரைக்கும் காசா ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் அமெரிக்கா பிற நாடுகள் சேர்ந்து உருவாக்குனாங்க. பட் இந்த காசா ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படிங்கிறதுல கண்டிப்பா ஒரு பக்கம் மட்டும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸா அது இருக்கக்கூடாது, இரண்டு நாடுகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு ஃபோர்ஸா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கத்தார் சொல்லியிருக்காங்க. அது என்ன காசா ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் அப்படின்னா, காசால இனிமே பிரச்சனைகள் வந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவுவது எப்படி அப்படிங்கிறது தான். பட் இதுல அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நாட்டினுடைய ஆதரவா மட்டும் இருக்கக்கூடாது, அதாவது இஸ்ரேல் ஆதரவா மட்டும் இருக்கக்கூடாது, இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் இரண்டு பேருக்கும் ஆதரவான யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு அமைப்பாக இது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் அதிபர். பட் அந்த டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் எடுக்கக்கூடிய முடிவுகள் முட்டாள்தனமானது, எங்களுடைய எக்கானமியை பாதிக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்கர்கள் நிறைய பேர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கருத்தை தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்காவினுடைய எக்கானமி வீழ்ச்சி அடைந்ததற்கு காரணம் ட்ரம்ப் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பிலீவ் பண்றாங்க. சொல்ல போனா ட்ரம்ப் அவர்களுக்கு இதை விட கெட்ட பேர் வேற எதுவும் கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்குள்ள வேற்று ராணுவம் வந்தது என்றால் அது எங்களுக்கு எதிரான யுத்தமாகத்தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருந்தாங்க. ஒரு பெரிய யுத்தம் நடத்துற மாதிரியான ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா எங்களால் செய்ய முடியாது, அதற்கு நாங்கள் உடன்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி உக்ரைனுக்குள்ள வேற நாடுகளுடைய படை வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு ஐநா சபையினுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனுக்குள்ள வந்திருப்பதாகவும், ஸோ யூகேனுடைய பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது உக்ரைனுக்குள்ள வந்திருப்பதால் அது கண்டிப்பா ரஷ்யாவுக்கு எதிரானது தான் அப்படின்னு சொல்லி Putin அவர்கள் நினைத்து நேரடியாக ரஷ்யா யூகே பிரச்சனை வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் உருவாகி இருக்கிறது.